திமுக வேட்பாளர் அறிவித்திருக்கிறது, கூட்டணி கட்சிகள் அறிவித்திருக்காங்க, கூடவே எதிர்கட்சிகள் வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க. திரும்ப பாஜக அதிமுகவும் வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க. தேர்தல் களம் எப்படி இருக்கு?
தேர்தல் களம் திமுக தலைமையிலான இந்த கூட்டணிக்கு மிக பிரகாசமாக இருக்கிறது. எதிரிகளில் எனக்கு தெரிந்து எந்த ஒரு கட்சிகளிலும் 90% பெரும்பான்மையான வலுவான இந்த திமுக கூட்டணியை களத்தில் எதிர்கொள்வதற்கு மக்கள் செல்வாக்கு படைத்த தலைவர்களே எதிர்காலத்தில் இல்லை. அதனால் மிக எளிதாக தமிழ்நாட்டில் 40, புதுச்சேரி உள்பட 40 தொகுதிகளும் திமுக தலைமையிலான இந்த மதச்சார்பற்ற வெற்றி கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும்.
பாமகவுடைய வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
அதை நான் பொதுவாக சொல்லிட்டேன்.
அன்புமணி ராமதாஸ் போட்டி இல்லைங்கிற மாதிரி ஒரு தகவல்.
அது ராஜ்யசபா எம்பியா இருக்காரு, அதனால அவர் போட்டியிடாமல் இருக்கலாம்.
பாஜக அண்ணாமலை போட்டிடுறாரு இந்த முறை கோயம்புத்தூர்ல.
அது பாரதிய அண்ணாமலை போட்டிட்டாலும் சரிதான், நரேந்திர மோடி போட்டிட்டாலும் சரிதான், தமிழ்நாட்டில் இங்கு பாரதிய ஜனதா என்பது வெற்றி பெறுவது என்பது சாதாரண விடயமல்ல தற்போதைக்கு.
கட்டாயம் தொடர்ந்து ஆம் ஆத்மி கட்சியோட தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்காரு. பொன்முடி வழக்குல நீதிமன்றம் ஆளுநருக்கு உத்தரவு கொடுத்திருக்கு. தொடர்ந்து மத்திய அமைப்புகள் மீது உச்சநீதிமன்றம் காட்டமான பதில்களை சொல்லிட்டே இருக்காங்க.
அந்த அளவுக்கு ஒன்றிய அரசு மத்திய அமைப்புகளை, குறிப்பாக புலனாய்வு அமைப்புகளான இடி, இன்கம் டாக்ஸ், சிபிஐ போன்ற அமைப்புகளை மிக தவறாக அதிகார துஷ்பிரயோகம் செய்து வருகிறது. அதை உச்சநீதிமன்றத்துக்கு எடுத்துச் செல்கின்ற போது உச்சநீதிமன்றம் மிக வன்மையாக அவர்களை கண்டித்து வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புகளை சமீப காலமாக அறிவித்து வருகிறார். அவங்களுக்கு தெரியும், எலக்ட்ரோல் பாண்டா இருக்கட்டும், இப்போது பொன்முடி அவர்கள் வழக்காக இருக்கட்டும், இதுபோன்று பல்வேறு வழக்குகளில் மிகச் சிறப்பான ஒரு தீர்ப்பை இந்திய அரசியல் அமர்வு, உச்சநீதிமன்றத்தின் அரசியல் அமர்வு வழங்கி வருகிறது. அதனால் உச்சநீதிமன்றத்தின் மீது இந்திய மக்களுக்கு நம்பிக்கை கீற்று பிரகாசமாக தெரிகிறது. இது போன்ற வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புகள் அதிகாரத்தில் இருக்கிற அதிகார வர்க்கம் ஏதேச்சதிகாரமாக சட்டத்தை துஷ்பிரயோகம் செய்கின்ற போது தட்டி கேட்க வேண்டிய, தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பை உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதியிலான அமர்வு மிகச் சரியாக செய்கிறது. அதற்காக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உச்சநீதிமன்றத்துக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த நேரத்தில் தொடர்ந்து அதிமுகவுக்கு எதிராக பாஜக இருக்கு அப்படிங்கிற ஒரு பேச்சை அதிமுக முன்னெடுத்துட்டு வராங்க. ஆனா அதுக்கான தலைமையை எந்த ஒரு விமர்சனம் முன்வைக்கலங்கிறத திமுக தொடர்ந்து சுட்டி காட்டுறாங்க. ஒரு
அதான் அவங்க அந்த தலைமையை அதிமுக தலைமையை அப்படியே கழுத்துல கத்தி வைக்காத குறையாக பாரதிய ஜனதா மிரட்டி வருகிறது. ஆனால் அதுக்கு எதை பற்றியும் கவலைப்படாமல் துணிந்து தான் எடுத்த அந்த முடிவில் மிக உறுதியாக இருக்கிறார் எடப்பாடி அவர்கள். நீங்கள் எங்களை கூட்டணியில் சேர்த்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் நாங்கள் விஜயபாஸ்கர் வீட்டுக்கு நாங்கள் இடி அனுப்புவோம் என்று மிரட்டி கூட பார்த்தார்கள். கடைசி நேரத்தில் நீங்கள் இடி அனுப்புங்கள், அதிமுக அமைச்சர்களை, முன்னாள் அமைச்சர்களை பிடித்து சிறையில் போடுங்கள், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஒருபோதும் பாரதிய ஜனதாவோடு நான் கூட்டணி வைக்க மாட்டேன் என்கிற நிலைப்பாட்டில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதியாக இருந்திருக்கிறார். அந்த உறுதியை தமிழக வாழ்வுரிமை கட்சி பாராட்டுகிறது, வரவேற்கிறது, நன்றி சொல்லுகிறது.
இந்த நேரத்துல பாமக பாஜக கூட்டணிக்கு போயிருக்காங்க, அதை எப்படி பாக்க?
சமூக நீதி வழிவந்த பாட்டாளி மக்கள் கட்சி, சமூக நீதி கட்சி திமுக அதிமுகவோடு சேர்ந்து சில குறைந்தபட்ச அஜெண்டா என்று சொல்வார்கள், மினிமம் ப்ரோக்ராம், காமன் ப்ரோக்ராம் என்கிற அடிப்படையில் கடந்த காலங்களில் பாரதிய ஜனதாவை ஆதரித்தார்கள். ஆனால் இப்போது அப்படி எந்த ஒரு ப்ரோக்ராமும் இல்லை. குறைந்தபட்சம் பாட்டாளி மக்கள் கட்சியின் உயிர்நாடி கொள்கையான சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை கூட இப்ப நான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திமுக தலைவர் வைத்தது போல் ஒரு முன்கருத்தாக வைக்காமல், உறுதிமொழியை பெறாமல் பாரதிய ஜனதாவை பாமக ஆதரித்திருப்பது என்பது ஒட்டுமொத்தமாக பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களிடத்திலே மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்கிறது, ஒரு கோபம் இருக்கிறது. ஆக பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சமூக நீதி வழி வந்த ஒரு கட்சி. அந்த கட்சி இன்றைக்கு மதவாத ஒரு பாசிச தன்மை கொண்ட ஒரு ஒற்றை இந்தியா, ஒற்றை மொழி, ஒற்றை பண்பாடு, ஒற்றை கலாச்சாரம், ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே ரேஷன் கார்டு என்கிற ஒரு கோட்பாட்டை, ஒரு சித்தாந்தத்தை நோக்கி பயணிக்கின்ற அந்த கட்சியோடு பாமக கூட்டணி கடைசி நேரத்தில் அமைத்ததை ஒரு காலத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களோ தமிழக மக்களோ ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன். அதற்கான பதிலை இந்த தேர்தல் களத்தில் தமிழக மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தெரிவிப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.
பாமகவோட அதிருப்தி நிர்வாகிகள், பாமக அதிருப்தி தொண்டர்களை தமிழக வாழ்வுரிமை கட்சி அறுவடை.
நேற்றைய முன்தினம் கூட கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 3 இணைப்பு விழா கூட்டங்களின் ஊடாக 3000க்கும் மேற்பட்டவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்திருக்கிறார்கள். அதுபோன்று தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு நாளும் பல்லாயிரக்கணக்கான பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள், தொண்டர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்து வருகிறார்கள். இது எதுவும் உண்மைக்கு புறம்பாக நான் சொல்லுகின்ற வார்த்தைகள் அல்ல. அத்தனை இணைப்பு விழாக்களையும் என்னுடைய முகநூல் பக்கம் வேல்முருகன் டி என்பதிலே பதிவு செய்திருக்கிறேன். பாலிமார் சென்று பார்த்துக் கொள்ளலாம். ஆக தமிழ்நாட்டில் என்னை புரிந்து கொண்டவர்கள், என்னை தெரிந்து கொண்டவர்கள், நான் முன்வைக்கிற தமிழர், தமிழர் நலன், தமிழ்மொழி, தமிழக வேலை, மீனவர், விவசாயிகள், மாணவர், ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் பிரச்சனைகளுக்காக சமரசமற்று களத்தில் நின்று போராடுகின்ற. தேர்தல் அறிவித்த பிறகுடும் நான் சேலத்தில் இருக்கிற விமான நிலைய விரிவாக்கத்திற்கு விவசாய நிலத்தை கையகப்படுத்துவதை எதிர்த்து போராட்ட அறிவிப்பு செய்திருக்கிறேன். பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கத்தை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறேன். அதுபோன்று செய்யார் சிப்காட்டு விரிவாக்கத்தை எதிர்க்கிறேன். கடலூர் சிப்காட்டில் ஏற்படுகின்ற நச்சுத்தன்மையை நான் எதிர்த்து போராடுகிறேன். ஆதலால் என்னை பொறுத்தவரையில் நான் இந்த மண்ணுக்கான மக்களுக்கானவன். ஒரு எம்பிக்காகவோ அல்லது வேறு விதமான பதவி ஆசைகளுக்காகவோ சமரசம் செய்து கொள்பவன் அல்ல என்பதை தெரிந்து கொண்ட என் தமிழ் சமூகத்தின் இளையோர், புதிய வரவுகள் ஒவ்வொரு நாளும் பல்லாயிரக்கணக்கில் தமிழக வாழ்வுரிமை.